Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமியே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கலாம்ன்ற மனநிலைக்கு வந்தாலுமே அவருக்கு பொருளாளர் பதவி இந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க. ஸோ அப்படி முக்கியமான பதவி கொடுக்கும்போது இப்போ வந்து சுதாச்சுறாருங்க. முன்னாடி நம்ம பண்ணதெல்லாம் ஞாபகம் வச்சு சுதாச்சுறாரு. அப்போ தென் மாவட்டங்களில் டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது தான் வேட்பாளர் மாதிரி மாறிடும். அவருக்கு கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா கட்சி பாதி போயிருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு சிலதை இல்லாத பொல்லாத சொல்லி எடப்பாடி பழனிசாமியை வந்து மனசை மாத்துறாங்க. ஓபிஎஸ் இணைச்சா உங்கள் பதவி காலின்ற மாதிரி இது சொல்கிறத கேபி முனுசாமின்றன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஜெயக்குமார், உதயகுமார். உதயகுமார் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி காலியரும். ஜெயக்குமார் சொல்ல தேவையில்லை, மிகப்பெரிய லெவலில் விமர்சனம் பண்ணியிருந்தார். அவருக்கு ஒரு பயம் இருக்க தான் செய்யும். கேபி முனுசாமி மொத்தமாக கட்சியில் இருப்பாரா இல்லையான்ற ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா ஓபிஎஸ் உள்ள வந்தா, சசிகலா உள்ள வந்தா இதே பிரச்சனை தான். அப்புறம் கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் உள்ள அனுப்பினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பதவி காலியேறும், சசிகலா ஓபிஎஸ் தான் கட்சி போன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பயமுறுத்தி வச்சு ஒரு அச்சத்தில் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. இதனாலவே ஒன்றிணையாக போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.